Hi guys, it's Friday. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்பவும் போல் பண்ணாமல் கொஞ்சம் தினுசாக ஹெல்த்தி வெர்ஷனாக ப்ரோட்டீன் ரிச்சாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மீல் மேக்கர் தான் ரெடி பண்ணேன். மீல் மேக்கரை நல்லா பாயில் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சோண்டு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு, மஞ்சத்தூள், சில்லி பவுடரு, சோம்புத்தூள், அப்புறமா கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் இதில் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதே பேன்லேயே நான் ஆனியனையும் டொமேட்டோவையும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் இது கூட சேர்த்து கொஞ்சமாக சோயா சாஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராகவே ரெடி ஆயிரும். இந்த டிஷ்ஷு சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சு. நான் இது கூட கொஞ்சோண்டு மாதுளப்பழம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். என்ன தான் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் என்னோடய மனசு நம்ம எப்பவும் சாப்பிட்ற ஸ்நாக்ஸுக்கு தான் போகுது, ஏன்னு தெரில. நீங்கள் ஈவினிங் டைமில் என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள்.